Hey hi, welcome to my channel. பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்கில் இப்போ நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ப்ராசஸ்ஸு ஓல்டு மெம்பர்ஸ்க்கு. அது எப்படி பண்ணணும் இந்த டாஸ்க் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம லாகின் பண்ணலாம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு போகணும். ஸோ டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு போயிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப்ஸு அது எப்படி பண்ணணும் அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்கேன்.
How did you move?
அண்ட் இங்கேயும் நம்மளுடைய அஃபிஷியல் வீடியோ இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பைமோட் ஸ்மார்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணும். ப்ரொஃபைலுக்கு போயிட்டு நம்ம லாகின் பண்ணிவிட்டு ப்ரௌஸ் கேட்டகரியில் ஏதாவது ஒரு ப்ராடக்டை நம்ம சர்ச் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், டைட்டிலும் இமேஜும் ஷோ ஆகுற மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம க்ளவுட் ஸ்டோரேஜ்க்கு போயிட்டு டேஷ்போர்டுக்கு போயிட்டு க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பப்ளிக் ஃபோல்டர் அப்படின்ற ஆப்ஷனில் அப்லோட் ஃபைல்ஸ்ன்ற இடத்துல போயிட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் பற்றின டைட்டிலில் 5 வேர்ட்ஸ் கொடுக்கணும், டிஸ்கிரிப்ஷனில் 10 வேர்ட்ஸ் கொடுக்கணும். அண்டு கேட்டகரியில் மைக்ரோ டாஸ்ன்னு செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் நம்மளுடைய அப்லோட் பண்ண நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணணும். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லிங்க் எடுத்துகிட்டு நம்மளுடைய போர்ட்டலில் வந்துட்டு டுடே டாஸ்கில் கோ டு டாஸ்க் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு டைட்டில், ப்ராடக்ட் டைட்டில் என்டர் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை இதில் காப்பி பண்ணி நம்ம மற்ற அவங்களுடைய கேட்டிருக்க கொஸ்டினுக்கு ஆன்சரை நம்ம ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும். இதுதான் வந்து ப்ராசஸ். ஸோ மொத்தம் 16 ஸ்டெப்ஸ், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பைமோட் ஸ்மார்ட் ஆப் போகலாம். ஸோ நம்ம கேட்டகரிஸை ஏதாவது ஒன்று கேட்டகரியில் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் வந்து உங்களுக்கு 1 2 3 4 இருக்குது. ஸோ 4 5 கூட எடுத்துக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக்குங்க, இதுதான் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன், ஓகேவா? ஸோ இது நம்ம ஸ்க்ரீன்ஷாட் இந்த வேர்டோட சேர்த்து நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ்க்கு போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா SBO cloud access இருக்குது. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் க்ளவுட் ஆக்சஸ் வழியாக போயிடுவீங்க. ஸோ இங்கே உங்களுடைய க்ளவுட் ஸ்டோரேஜ்க்குரிய லாகின் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து டேஷ்போர்டுக்கு போகணும். டேஷ்போர்டுக்கு போயிட்டு க்ளவுட் ஸ்டோரேஜ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பப்ளிக் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து அப்லோட் ஃபைல்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து டைட்டில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம டைட்டில் என்ன பண்ணணும். ஸோ இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே ஸ்க்ரால் பண்ணிவிட்டு இதில் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டுங்க. ஒரு 2 சென்டென்ஸ் வரைக்கும் இப்படி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து எவ்வளோ வேர்ட்ஸ் இருக்கணும் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இதில் வந்து ஒரு நிமிஷம் இதை வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 சென்டென்ஸ் வரைக்கும் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஸோ டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எக்ஸாக்டாக நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து 10 வேர்ட்ஸ் தான் இருக்கணும். 10 வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இது ஒரு சென்டென்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது கேட்டகரியில் வந்து மைக்ரோ டாஸ்க் செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை அப்லோட் பண்ணி, ஸோ அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சப்மிட் ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். ஸோ இங்கே இருக்க நீங்கள் சப்மிட் பண்ண டாஸ்க்கு. ஸோ இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த காப்பி சிம்பிளை காப்பி பண்ணிங்கன்னா இது காப்பி ஆகிடும். அடுத்தது நீங்கள் வந்து SBO போர்ட்டலுக்கு நம்ம போகலாம். ஸோ இதை லாக் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்தது டுடே டாஸ்க்குக்கு போகலாம். இது ப்ளே ஆகும். ஸோ இங்கே வெயிட் பண்ணலாம்.
நம்மளோட பேஜுக்கு எப்படி வியூஸ், டிராஃபிக் மற்றும் யூசர்ஸை கரெக்டாக கொண்டு வர்றதுன்னு பார்ப்பீங்க.
ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவலாக அந்த ஆப்ஷன் ஷோ ஆகும், go to task page.
மேலும் நம்ம
So இங்கே வந்துடுவோம் நம்ம. இந்த இடத்துல வந்து நம்ம சில அந்த ப்ராடக்ட் டைட்டில், நம்ம வந்து சர்வீஸ் ப்ராடக்டோட டைட்டிலை வந்து இந்த இடத்துல நம்ம மறுபடியும் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல டைட்டில் எடுத்துக்கலாம். ஓகேவா? காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிடுறோம். அந்த URL நம்ம வந்து லிங்க் எடுத்தோம் இல்லையா, அந்த லிங்க்கை க்ளவுட் ஸ்டோரேஜில் போயிட்டு நம்ம லிங்க் எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம வந்து இதில் பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்கா, எஸ் ஆர் நோ, இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அது நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம், யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணலன்னா உங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ நோ கொடுக்கலாம், இல்லை வாங்கணும்னு நினைக்கலாம். அந்த மாதிரி உங்களுடைய நேபர்ஸ் யாருக்காச்சும் இது யூஸ் பண்ணியிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி. ஸோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் இந்த ப்ராடக்ட் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா எஸ் ஆர் நோ, நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றது உங்களுடைய சாய்ஸ். நான் யூஸ் பண்ணல, அதனால் நான் நோ கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ப்ராடக்ட் சம்மந்தமாக ரேட்டிங் கேட்குறாங்க. யூஸ் பண்ணவங்க கரெக்டாக கொடுப்பாங்க, யூஸ் பண்ணலன்னா ஒன்றுமே தெரியாது இல்லையா. ஸோ நான் வந்து 1 தான் கொடுக்குறேன், ஏன்னா எனக்கு இதை பற்றின ஐடியா கிடையாது. இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா? ஆமாம், எனக்கு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ நான் வாங்கி ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன், எஸ் கொடுக்குறேன்.
உங்களுக்கு வந்து பைமோட்டில் ஷாப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா, எஸ் ஆர் நோ, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இல்லைக்கு இது எல்லாமே உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். இதுதான் இதுதான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த ரேட்டிங் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கணும். நான் வந்து 5 தான் கொடுக்குறேன். ஏன்னா நான் நிறைய வாட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கனால எனக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஃபார்ம் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பே அவுட் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டாஸ்க் அமௌண்ட்டு இதில் ஆட் ஆகிருக்கும். ஸோ மைக்ரோ டாஸ்க் கமிஷன் சொல்லிவிட்டு இன்றைக்குள்ள டேட்டில் உங்களுக்கு ஆட் ஆயிருக்கா? ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் டாஸ்க் பண்ணணும். ஸோ நீங்கள் க்ளவுடில் வந்து உங்களுடைய டாஸ்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து எப்படி வந்து அது கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒவ்வொரு தடவை வந்து அந்த க்ளவுடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அட்மின்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு வந்து அதை டெலீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய சேர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது ஆட்டோமேட்டிக்காக அட்மின்ஸ் உங்களதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை டெலீட் பண்ணிவிடுவாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து நீங்கள் 2-3 வச்சுட்டீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக எடுத்து கரெக்டாக பண்ணுங்கள். எந்த ப்ராடக்ட் நீங்கள் டாஸ்க் பண்ணீங்களோ அதை நீங்கள் எடுத்துருங்க. ஒருவேளை டெலீட் ஆகிறதுக்கு டிலே ஆகிடுச்சு அப்படின்னா, லிஸ்ட் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் கரெக்டான எடுத்து அந்த காப்பி கரெக்டாக கொடுத்துருங்க. நீங்கள் எதுவுமே வேறு எதுவும் பண்ணிடாதீங்க. இது அட்மின்ஸ் செக் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டாஸ்க்கை இதே மாதிரி கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்கள், மிஸ்டேக் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, have a great day.